வருகின்ற பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி 9ஆம் தேதி ஈரோடு மாநகரத்தில் நம்முடைய 13வது ஜோதிட மாநாடு நடக்க இருக்குது. ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலம் கொண்டவர்கள், அதாவது பப்ளிக் கூட எல்லாருமே வரலாம். நம்முடைய மாநாடு எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பற்றி எல்லாருக்குமே தெரியும். இந்த மாநாட்டிற்கு என்னுடைய ஃபாலோயர்னு சொல்லப்படக்கூடிய என்னுடைய பின்பற்றாளர்கள் மற்றும் என்னுடைய நேரடி மாணவர்கள், ஆயிரக்கணக்கான ஆன்லைன் வகுப்பு மாணவர்களில் என்னை நேரடியாக பார்த்து என்கிட்ட விளக்கம் கேட்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. வாட்ஸ்அப்பில் இப்போயே கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. குறிப்பாக உலகம் முழுக்க இருந்து வெளிநாடுகளில் இருந்து கூட இந்த மாநாடுகளுக்கு கலந்துக்கிறீங்கன்றது எனக்கு ரொம்ப ஆர்வம், ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாருமே வர்றீங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை மட்டும், அதாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி 9ஆம் தேதி ஆகிய 2 பிரிவாக இந்த மாநாடு நடக்குது. சனிக்கிழமை முழுவதும் நம்முடைய மாணவர்கள் மற்றும் நம்முடைய ஒத்த கருத்து கொண்டவர்கள், எதிர்கருத்து கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, மேடையில் பேசுறதுக்கு சில அமைப்புகள்லாம் கொடுக்குறோம். ஏன்னா மேடையில் பேச முடியாத வாய்ப்பு கிடைக்காதவர்கள் நிறைய பேர் கொடுத்துருக்குறீங்க. கிட்ட ஒரு 10-15 பேர் நம்முடைய மாணவர்களை மேடையில் பேசுகிறதுக்கும் இதுக்கும் இருக்குது. சனிக்கிழமையும் நான் பேசுவேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் முழுக்க குருஜியுடன் ஒரு நாள் என்பதாக இந்த மாநாடு அமையும். வழக்கம் போல் நம்முடைய ஜோதிஷ் மகா ஆச்சாரியா யதார்த்த ஜோதிடர் ஐயா செல்வி ஐயா அவர்கள் இந்த மாநாட்டுக்கு தலைமை ஏற்கிறது அவர் தான். நம்முடைய எல்லா மாநாடுகளுக்கும் அவர் தான் தலைமை, அவர் தான் துவக்கம். ஆகவே செல்வி ஐயா அவர்கள் இந்த மாநாட்டிற்கான தலைமையேற்று இந்த மாநாட்டை ஆரம்பித்து ஒரு நல்ல ஒரு இது பண்ணி வைப்பாங்க. அதற்கடுத்து மணியன் ஐயா, ஈரோடு மணியன் ஐயா நம்முடைய மாநாடுகளில் ஒரு மிக பிரதான பங்கை இது பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஆசான். ஈரோடு நகரத்திலேயே ஒரு பிரபலமானவர். ஒவ்வொரு மாநாடுகள்லையும் தன்னுடைய தெளிந்த ஒரு 50 வருடத்திற்கும் மேலான ஒரு பெரிய அனுபவத்தை கொண்ட ஈரோடு ஐயா மணியன் ஐயா அவர்கள் நம்முடைய மாநாட்டில் ஒரு மிகப்பெரிய 2 நாளில் வந்து ஐயாவை கலந்துக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அவங்க எப்படி முடியுதோ அந்த ஐயா மாநாடியா ஒரே வார்த்தையில் சொன்னாங்க, ஏன் மாநாடியா நான் ஆடுறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டாங்க. அந்த மாதிரி உரிமையோடு பழகக்கூடிய, உரிமையோடு மேடையை எடுத்துக்கொள்ளக்கூடியவர். மாநாட்டில் என்னுடைய 2 புத்தகங்கள் வெளியாகுது. 2 புத்தகங்கள். ஒன்று வந்து உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமாவுடைய ஆங்கில பதிப்பு. இதுவரைக்கும் என்னுடைய புத்தகங்கள் ஆங்கிலத்தில் வரல. ஆனால் ஆங்கிலத்தில் வரணும் வரணுன்ட்டு நிறைய பேருடைய இது இருக்குது. இப்போ அடுத்தடுத்து என்னுடைய புத்தகங்கள் ஆங்கிலத்தில் வரப்போகுது. முதல் புத்தகமாக உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமாவுடைய ஆங்கில புத்தகமும் புதிய புத்தகம்னு சொல்லப்படக்கூடிய குருஜி பதில்கள் 6வது பதிப்பும் 2 புத்தகம் மாநாட்டில் என்னுடைய இதில் வெளியாகுது. ஆகவே மாணவர்கள் அனைவரையும் உங்களால் நேரில் வர முடிஞ்சால் தாராளமாக வாங்க, லைவ்லேயும் போகும். ஆனாலும் நேரில் நிறைய பேர் வருவீங்கன்றது எனக்கு தெரியும். வெளிநாடுகள்லேருந்து நீங்கள் காட்டக்கூடிய ஆர்வமே எனக்கு நல்லா தெரியுது. இந்த மாநாடு ஆயிரக்கணக்கானவர்கள், நான் குறைஞ்சபட்சம் 2000 பேர் எதிர்பார்க்குறேன்.
நிச்சயமாக மண்டபம் வந்து ஒரு கொள்ளளவே வந்து ஒரு 1200 அல்லது 1300 பேர் தான். 1300 பேருக்கு மேலே நிற்கவோ உட்காரவோ முடியாத ஒரு மண்டபமாக இருந்தாலும் ஒரு நல்ல நிறைய பேர் வருவீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். ஆகவே வருகின்ற பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி 9ஆம் தேதி ஈரோடு மாநாட்டில் நாம் நேரில் பார்க்கலாம். முதல் நாளே வருபவர்கள் மண்டபத்தில் தங்கி கொள்ளலாம். பெண்களுக்கு சரியான பாதுகாப்பான ஒரு இடமும் மண்டபத்திலேயே இருக்குது. ஆகவே சகோதரிகள், சகோதரர்கள், மாணவர்கள், பின்பற்றாளர்கள் அவ்வளோ பேரையும் ஒரு நல்ல ஜோதிட அனுபவத்திற்காக, ஏன்னா தனிப்பட்ட ஜோதிடரை உயர்த்தி பிடிப்பதற்காக நான் எந்த காலத்திலையும் மாநாடு நடத்த மாட்டேன். ஜோதிடத்தினுடைய கலந்துரையாடல்கள் கருத்தரங்க மாதிரி தான், நிஜமான கருத்தரங்க மாதிரி தான் இருக்கும். யாரும் யாரையும் காக்கா பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. மிக முக்கியமாக இப்போது நட்சத்திரங்களில் பலன் இல்லைன்றதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்படி நட்சத்திரங்களில் பலன் இருக்கிறது, சார ஜோதிட முறை என்பது உண்மையானது என்கின்ற அர்த்தத்தில் அந்த அந்த என்னிடம் நம்முடைய எதிர்கருத்து கொண்டவர்கள் யாரேனும் அதில் கலந்துக்க விரும்பினா அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்போம், அவங்களுக்கு தகுந்த மரியாதை நிச்சயமாக செய்வோம் அப்படிங்கிறதையும் இந்த அறிவிப்பின் மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இன்னும் ஒரு 2 நாளில் பேச்சாளர்கள் பட்டியல், நம்முடைய மாணவர்கள் பேச்சாளர்கள் பட்டியல் கண்டிப்பாக வந்துவிடும். வாழ்த்துக்கள். எல்லாரும் வாங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி 9ஆம் தேதி ஈரோடு மாநாட்டுக்கு என்னுடைய மாணவர்கள் அனைவரையும் எதிர்பார்க்கிறேன். வாழ்த்துக்கள்.